நான்காண்டுகள் இம்மாநிலத்தை மட்டுமல்ல இந்தியாவையே வழிநடத்திய திராவிடம் ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. திக்கெட்டும் பரவட்டும் திராவிடம்.
வந்தாச்சு The Chennai Silks mega combo sale, summer chill out sale.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம். pakistan இன் ராணுவ நிலைகளை மட்டுமே இந்தியா குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. ஆனால் ஜம்மு kashmir, பஞ்சாபில் அப்பாவி பொதுமக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளை குறிவைத்து தாக்க முயல்கிறது pakistan என Wing Commander Vyomika Singh குற்றம் சாட்டியுள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து pakistan இல் உள்ள பயங்கரவாத முகாம்களை அழிக்க operation sindoor மூலம் தாக்குதல் நடத்தியது இந்தியா. இதனைத் தொடர்ந்து இந்திய ராணுவம் மற்றும் pakistan ராணுவம் இடையே தாக்குதல் சம்பவங்கள் நடந்து வருகிறது. எல்லைகளை மீறி இந்தியாவின் முக்கிய நகரங்களை குறிவைத்து pakistan ராணுவம் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. அதனை இந்தியா முறியடித்து வருகிறது. இன்று அதிகாலையில் pakistan இன் விமானப்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது இந்திய ராணுவம். இந்தியா pakistan இடையே நடந்து வரும் தாக்குதல் தொடர்பாக வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி, இந்திய ராணுவ cornel sofia qureshi, விமானப்படை Wing Commander Vyomika Singh ஆகியோர் இன்று செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்தனர். அப்போது இந்தியாவின் விமானப்படை தளங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று தெரிவித்து இன்று எடுக்கப்பட்ட புகைப்படங்களையும் வியோமிகா சிங் காட்டினார். மேலும் விமானப்படை Wing Commander Vyomika Singh கூறுகையில், இந்தியாவின் எஸ் நானூறு வான் பாதுகாப்பு அமைப்பு தாக்கப்பட்டதாக வதந்தி பரவி வருகிறது. தவறான தகவலை யாரும் நம்ப வேண்டாம். பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும் நடவடிக்கையில் pakistan ஈடுபட்டு வருகிறது. ஜம்மு kashmir இன் எல்லைப் பகுதிகளான பாரமுல்லா, பூஞ்ச், ரஜௌரி, அக்னூர் பகுதிகளில் pakistan பீரங்கி மூலம் தாக்குதல் நடத்தியது. pakistan தாக்குதல்களை இந்தியா முறியடித்துள்ளது. ட்ரோன்கள் மற்றும் வெடிபொருட்களை கொண்டும் தாக்குதலை மேற்கொண்டது pakistan. இரு தரப்பிலும் கடுமையான மோதல் ஏற்பட்டு தொடர்ந்து வருகிறது. pakistan ஆயுத கிடங்குகளை தாக்கி கணிசமான சேதத்தை இந்தியா ஏற்படுத்தியிருக்கிறது. இந்திய விமானப்படை தளத்தின் அருகே உள்ள மருத்துவமனைகளை pakistan தாக்கியது. மக்கள் வசிக்கும் பகுதியை ட்ரோன்கள் மற்றும் ஆயுதங்கள் மூலம் pakistan தாக்கியது. அனைத்து முயற்சிகளும் முறியடிக்கப்பட்டன. pakistan இன் ராணுவ நிலைகளை மட்டுமே இந்தியா துல்லியமாக குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. ஜம்மு kashmir, பஞ்சாபில் அப்பாவி பொதுமக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளை குறிவைத்து தாக்க முயல்கிறது pakistan. pakistan இன் அனைத்து விதமான தாக்குதல்களையும் திறம்பட முறியடிக்க இந்திய படைகள் தயார் நிலையில் உள்ளன. எல்லைப் பகுதிகளில் போர் பதற்றத்தை அதிகரிக்காமல் pakistan தாக்குதலுக்கு பதிலடி மட்டுமே கொடுத்து வருகிறோம் என்று Wing Commander Vyomika Singh கூறியுள்ளார். cornel sofia qureshi பேசுகையில், இந்தியாவை தேவையில்லாமல் சீண்டுகிறது pakistan. pakistan தாக்குதல்களுக்கு இந்தியா தக்க முறையில் முறியடித்துள்ளது. எல்லைப் பகுதிகளில் pakistan அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருகிறது. எல்லை கட்டுப்பாட்டு பகுதிகளில் இருபத்து ஆறு இடங்களில் ட்ரோன்கள், உயர் ரக ஆயுதங்களை பயன்படுத்தி pakistan தாக்க முயன்றது. இந்திய விமானப்படை தளங்களை தாக்கும் pakistan ராணுவத்தின் அனைத்து முயற்சிகளும் முறியடிக்கப்பட்டன என தெரிவித்தார்.
நான்காண்டுகள் இம்மாநிலத்தை மட்டுமல்ல இந்தியாவையே வழிநடத்திய திராவிடம் ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. திக்கெட்டும் பரவட்டும் திராவிடம்.
வந்தாச்சு The Chennai Silks mega combo sale, summer chill out sale.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.